கிடையாது சொல்லாத காதல் எல்லாம் சொர்க்கத்தில் சேராது எண்ணிக்கை தீர்ந்தாலும் முத்தங்கள் தீராது எண்ணிக்கை பார்த்தாலே முத்தங்கள் ஆகாது கேட்டுப்பார் என் தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டு பார் உன் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கேட்டுப்பார் உன் வீட்டு தன்னஞ்சீற்றை கேட்டு பார் என் பேர் சொல்லுமே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு வித்யா சேனல் தினமும் இது போன்ற புதிய கோலத்துக்கு நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்